வணக்கம். நீங்கள் இணைந்து கொண்டிருப்பது சமூகத்தின் பிரதான செய்திகளுடன் இணைந்து கொள்ளும் நான் இராசரத்தினம் மதுசன். விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
மிக குறைந்த மின்சார கட்டணத்தை கொண்ட நாடாக இலங்கை மாறும், ஜனாதிபதி அனுர உறுதி. தேசபந்து விவகாரம், முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ் CIDக்கு அழைப்பு. முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் பிரித்தானியா தடை விதிக்க வேண்டும், காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் வலியுறுத்து. தேசபந்துவுக்கு எதிரான பிரேரணை அரசியலமைப்புக்கு முரணானது, விஜயதாச சுட்டிக்காட்டு. கிராமிய வைத்தியசாலைகளிலும் விசேட வைத்தியர்களின் சேவை. கொடுப்பனவுகள் குறைப்பு, தொழிற்சங்க நடவடிக்கையில் குதிக்கும் பாராளுமன்ற ஊழியர்கள். சாதாரண தர பரீட்சை விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகள் 1ஆம் திகதி ஆரம்பம். யாழ் தேசிய பூங்கா தொடர்பில் விசேட அறிவிப்பு. புத்தாண்டு விளையாட்டு நிகழ்வுகள் வழிகாட்டுதல் தொகுப்பை வெளியிட்ட சுகாதார அமைச்சு.
எதிர்வரும் 4 ஆண்டுகளுக்குள் பிராந்தியத்தில் மிக குறைந்த மின்சார கட்டணத்தை கொண்ட நாடாக இலங்கை மாற்றமடையும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார்.
வெற்றி நிச்சயம், கிராமம் நமதே எனும் துணைப்பொருளில் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை இலக்காக கொண்டு நேற்றைய தினம் மித்தெனியவில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு தெரிவித்துள்ளார். பல கட்சிகளாக பிரிந்து போட்டியிடுகின்றனர், வெற்றி பெற்ற பின்னர் இணைந்து ஆட்சி அமைக்கின்றனர். அவ்வாறெனின் எதற்காக பிரிந்து போட்டியிட வேண்டும்? எவ்வாறு போட்டியிட்டாலும் இந்த தேர்தலில் தேசிய மக்கள் சக்தியே அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஆட்சி அமைக்கும். தேசிய மக்கள் சக்தி இந்த நாட்டை வங்குரோத்து நிலையில் மீட்டு வருவதுடன் எதிர்காலங்களில் முழுமையாக நாட்டை நாம் மீட்டெடுப்போம். இந்திய பிரதமரின் வருகையை அடுத்து இலங்கைக்கு பாரியதொரு தொகை கிடைக்கப்பெறும். தனியார் நிறுவனம் காற்றாலை மின் உற்பத்தி நிலையம் மூலம் மின்சாரத்தை உற்பத்தி செய்து இலங்கை மின்சார சபைக்கு விற்பனை செய்ய உள்ளது. குறைந்த விலையில் மின்சாரத்தை கொள்வனவு செய்யும் ஒப்பந்தத்தில் நாம் அண்மையில் கையெழுத்திட்டோம். தெற்காசிய பிராந்தியத்தில் இன்னும் 3 அல்லது 4 வருடங்களில் குறைந்த மின் கட்டணத்தை கொண்ட நாடாக இலங்கை மாறும் என தாம் உறுதியளிப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
முன்னாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு நாளைய தினம் அழைக்கப்பட்டுள்ளார்.
2023ஆம் ஆண்டு மாத்தறை வெலிகமவில் உள்ள ஹோட்டல் ஒன்றுக்கு அருகில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவைச் சேர்ந்த போலீஸ் சார்ஜென்ட் ஒருவர் உயிரிழந்தமை தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்திற்கு அழைக்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பாக வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக முன்னாள் அமைச்சர் நாளை அழைக்கப்பட உள்ளதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் உயர் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார். சம்பவம் தொடர்பான தகவல்களை முன்னாள் அமைச்சர் அறிந்திருப்பாரா என்ற சந்தேகத்தின் அடிப்படையில் வாக்குமூலம் பதிவு செய்யப்பட உள்ளதாக குறித்த அதிகாரி குறிப்பிட்டார். இந்த சம்பவம் தொடர்பாக போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
போர்க்குற்றங்களில் ஈடுபட்ட இராணுவ தளபதிகளுக்கு பிரித்தானியா பயண தடை விதித்துள்ளதை நாம் வரவேற்பதுடன் சில முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் இவ்வாறான தடைகள் விதிக்கப்பட வேண்டும் என வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகளின் சங்கம் தெரிவித்துள்ளது.
வவுனியா பழைய பேருந்து நிலைய பகுதிக்கு முன்பாக அவர்களால் இன்று முன்னெடுக்கப்பட்ட போராட்டத்தின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர்கள் இவ்வாறு தெரிவித்தனர். தொடர்ந்து கருத்து தெரிவித்த அவர்கள்,
எனவே அதற்காகவே நாம் தொடர்ச்சியாக இந்த சர்வதேசத்திடம் நீதி கேட்டு போராடி கொண்டிருக்கின்றோம். எனவே இந்த பிரித்தானியாவிலே இப்போது தற்போது இந்த போர்க்குற்றங்கள் செய்த சில இராணுவ தளபதிகள் கருணாமான் போன்றவர்களுக்கான பயண தடைகளை விதித்திருக்கின்றது. எனவே அதை நாங்கள் இந்த தமிழ் இனத்துக்கான ஒரு இனப்படுகொலை நடந்தது என்பதை அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள் என்ற ரீதியிலே எமக்கு இதை நாங்கள் வரவேற்கின்றோம். ஏனென்று கேட்டால் இப்படியானவர்களை நாம் இந்த பொறுப்பு குரலுக்கு உள்ளாக்க வேண்டும் என்பதற்காக சர்வதேசங்கள் அழுத்தங்களை கொடுத்து இனியும் இன்னும் பல பல இராணுவங்கள், பல ஜனாதிபதிகள் இதற்கு தொடர்புடையவர்கள் இருக்கின்றார்கள். எனவே அவர்களையும் இந்த பயண தடையை விதித்து பொறுப்பு குரல்களில் இந்த தமிழ் இனத்துக்கு இழைக்கப்பட்டது இனப்படுகொலை என்பதை இந்த சர்வதேசம் எத்தனையோ ஊடகங்கள் ஊடாக சணல் போரின் ஊடாகவே வெளிப்படையாக எல்லாமே அப்பட்டமான பொய்களை இந்த இலங்கை அரசு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அதில் முழுமையான உண்மைகள் அது காணப்படுகின்றது. எனவே இந்த சர்வதேச அனைத்துலக நாடுகளும் இந்த போர்க்குற்றவாளிகளுக்கான தடை உத்தரவுகளை, பயண தடைகளை விதித்து இவர்களை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திலே நிறுத்தி எமது உறவுகளுக்கான நீதியை சர்வதேச பொறிமுறையூடாக பெற்றுத்தர வேண்டும் என்பதையும் நாம் கேட்டுக்கொண்டு, இந்த OMB அலுவலகம் என்பது காணாமல் ஆக்கப்பட்ட ஒரு ஆணைக்குழுவினூடாக சில தினங்களுக்கு முன்பு நல்லூரடியிலே ஊடகத்திலே ஒன்றை வெளியிட்டிருக்கின்றார்கள். 19 உறவுகளை தாங்கள் கண்டுபிடித்திருக்கின்றார்கள், உயிரோடு இருக்கின்றார்கள் என்பது. ஆனால் உண்மையாகவே வலிந்து காணாமலாக்கப்பட்ட உறவுகளாகிய நாம் இன்று உங்களிடம் கேட்கின்றோம். நாம் தந்த 5 சாட்சியங்களோடு நாம் உங்களிடம் ஒப்படைத்திருக்கின்றோம். அந்த சாட்சியங்களில் ஒன்றையாவது கண்டுபிடித்து தர முடியாத இந்த ஆணைக்குழு மிகவும் அப்பட்டமான பொய்களை கூறி சர்வதேசத்துக்கு ஒரு அறிக்கையை அனுப்புகின்றது.
இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோனை பதவியிலிருந்து நீக்குவதற்காக திசைகாட்டி சின்னத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழுவினால் கொண்டுவரப்பட்ட பிரேரணை தொடர்பாக முன்னாள் நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெளிவுபடுத்தினார்.
தேசபந்து தென்னகோன் தொடர்பாக உயர் நீதிமன்ற உத்தரவு பெறப்பட்டுள்ளதாகவும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்டு வந்த பிரேரணையை சபாநாயகர் ஏற்றுக்கொள்வது பாராளுமன்றத்தின் அதிகாரத்தை குறைமதிப்பிற்கு உட்படுத்துவதாகும் என முன்னாள் அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். தற்போது பிரச்சினை என்னவென்றால் முன்னாள் ஜனாதிபதி தேசபந்து தென்னகோனை போலீஸ் மாதிபராக நியமித்தது அந்த நியமனத்தை மேற்கொள்ளும் போது அரசியலமைப்பு சபையின் அனுமதி பெறப்பட்டதாக சமர்ப்பணங்கள் முன்வைக்கப்பட்டன. இருப்பினும் உயர்நீதிமன்றத்தின் இடைக்கால உத்தரவின் மூலம் அவரது நியமனம் செல்லாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த சூழ்நிலையில் தேசபந்து தென்னகோன் போலீஸ் மா அதிபர் அல்ல. நீதிமன்ற உத்தரவு இன்னும் அமுலில் உள்ளது. உயர் நீதிமன்ற உத்தரவு அமுலில் இருக்கும் அதே வேளையில் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கையெழுத்திட்டு தேசபந்து தென்னகோனை போலீஸ் மா அதிபர் பதவியிலிருந்து நீக்குமாறு பிரேரணை சமர்ப்பித்துள்ளனர். 2002ஆம் ஆண்டின் 5ஆம் இலக்க சட்டத்தின் கீழ் அத்தகைய பிரேரணையை அப்போது பதவியில் இருந்த போலீஸ் மா அதிபருக்கு எதிராக மட்டுமே சமர்ப்பிக்க முடியும். அதன்படி உயர்நீதிமன்றத்தால் அவர் போலீஸ் மா அதிபர் இல்லை என உத்தரவிடப்பட்டுள்ள நிலையில் பாராளுமன்ற உறுப்பினர்களால் முன்வைக்கப்பட்ட பிரேரணையை சபாநாயகர் ஏற்றுக்கொண்டுள்ளார். இது அரசியலமைப்பு சட்டத்தின் 2002ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க சிரேஷ்ட அதிகாரிகளை நீக்குதல் சட்டத்தின் கீழுள்ள விதிகளுக்கு முற்றிலும் முரணானது. அவர் மீதான ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டால் அதற்காக ஒரு குழுவை நியமிக்க வேண்டும். மேலும் அந்த குழுவின் தலைவராக உயர் நீதிமன்ற நீதியரசர் ஒருவர் இருக்க வேண்டும் என்றார்.
கிராமிய வைத்தியசாலைகளிலும் விசேட வைத்தியர்களின் சேவையை விரிவுபடுத்துவதற்கு சுகாதார அமைச்சு தீர்மானித்துள்ளதாக சுகாதார பிரதி அமைச்சர் டாக்டர் ஹங்சக விஜயமுனி தெரிவித்தார்.
தற்போது ஆதார வைத்தியசாலைகள் அல்லது அவற்றுக்கு அடுத்த தரத்திலான வைத்தியசாலைகளில் மாத்திரமே விசேட வைத்தியர்களின் சேவை காணப்படுகிறது. இதன் காரணமாக கிராமப்புற மக்களுக்கு விசேட வைத்தியர்களின் சேவையை இலவசமாக பெற்றுக் கொள்வதற்கு இயலாமல் போயுள்ளது. எனவே முன்னோடி வேலை திட்டமாக கண்டி மாவட்டத்தின் 6 வைத்தியசாலைகளில் அடுத்த மாதம் இந்த நடவடிக்கை முன்னெடுக்கப்படும். கிராமிய வைத்தியசாலைகளில் வாரத்திற்கு ஒரு நாள் விசேட வைத்தியர்களின் சேவையை பெற்றுக் கொடுக்க இதனூடாக எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்காக வைத்தியர்கள் தாமாகவே விருப்பத்துடன் முன்வந்துள்ளனர். கிராமிய வைத்தியசாலைகளில் இருந்து நகர வைத்தியசாலைகளுக்கு வருகை தரும் நோயாளர்கள் எதிர்கொள்ளும் சிரமங்களை குறைப்பதே இதன் நோக்கமாகும் என்றார்.
புதிய சம்பள திருத்தங்களின் கீழ் அனைத்து பாராளுமன்ற ஊழியர்களுக்கான கொடுப்பனவுகள் 70% 39% குறைக்கப்பட்டதன் காரணமாக எதிர்வரும் நாட்களில் ஊழியர்கள் வலுவான தொழிற்சங்க நடவடிக்கையை எடுக்க தயாராகி வருவதாக தெரிய வருகிறது.
பாராளுமன்ற ஊழியர்களுக்கான கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டமை தொடர்பில் அவர்கள் ஏற்கனவே பாராளுமன்ற தலைவர்களிடம் புகார் அளித்துள்ளனர். மேலதிக நேர ஊதியம் மற்றும் சம்பள முரண்பாடுகள் இல்லாததால் முந்தைய பல அரசாங்கங்கள் சிறிது காலமாக பாராளுமன்ற ஊழியர்களுக்கு இந்த சிறப்பு கொடுப்பனவுகளை தொடர்ந்து வழங்கி வந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் கொடுப்பனவுகள் குறைக்கப்பட்டதற்கு எதிராக போராட்டம் நடத்த பாராளுமன்ற ஊழியர்களும் தயாராகி வருவதாகவும் தெரிய வருகிறது.
இலங்கை இந்திய மீனவர்களுக்கிடையிலான அமைச்சு மற்றும் அதிகாரிகள் மட்டத்திலான கலந்துரையாடல் வெகு விரைவில் நடைபெறும் என கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார்.
ராமேஸ்வரத்தின் அனைத்து விசைப்படகு சங்க செயலாளர் சகாயம் தலைமையிலான இந்திய மீனவ பிரதிநிதிகள் குழு நேற்றைய தினம் அமைச்சரவை யாழ்ப்பாணத்தில் தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் தொடர்பாடல் காரியாலயத்தில் வைத்து கலந்துரையாடலில் ஈடுபடுத்தப்பட்டனர். நடைபெற்ற சந்திப்பு தொடர்பில் அமைச்சர் வெளியிட்டுள்ள ஊடக அறிக்கையிலேயே மேற்படி விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கை கடற்பரப்புக்குள் இந்திய மீனவர்கள் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடுகின்றனர் என்பதனை இந்திய மீனவர்கள் உணர்ந்தனர் என்பதனை அறிய முடிந்தது எனவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். எனவே இந்திய மீனவர்களின் அத்துமீறல் மற்றும் சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையை தடுத்து நிறுத்துவதற்கு இது தொடர்பில் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தைகள் முன்னெடுப்பதற்கு இணக்கம் காணப்பட்டது. இதற்கமைய அமைச்சு மற்றும் அதிகாரிகள் மட்டத்திலான கலந்துரையாடல் எதிர்வரும் நாட்களில் நடைபெறும் எனவும் அமைச்சர் மேலும் குறிப்பிட்டார்.
2024 கல்வி பொதுத்தராதர சாதாரண தர பரீட்சையின் விடைத்தாள் திருத்தும் பணிகள் ஏப்ரல் மாதம் 1ஆம் திகதி முதல் ஆரம்பிக்க உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் அறிவித்துள்ளது.
1066 மத்திய நிலையங்களில் இந்த விடைத்தாள் மதிப்பீடு செய்யும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக திணைக்களம் தெரிவித்துள்ளது. ஏப்ரல் மாதம் 1ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை விடைத்தாள் மதிப்பீட்டு பணிகளின் முதற்கட்டம் ஆரம்பிக்கப்பட உள்ளது. மதிப்பீட்டு பணிகளில் நாடு முழுவதிலும் 16,000 ஆசிரியர்கள் ஈடுபடுத்தப்பட உள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது.
ஜால தேசிய பூங்காவை சுற்றுலா பயணிகளுக்காக தினமும் 2 மணித்தியாலங்கள் மூடுவதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
வெப்பமான காலநிலையினால் இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. மதியம் 12 மணி முதல் பிற்பகல் 2 மணி வரை பூங்கா மூடப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த காலப்பகுதியில் வரும் சுற்றுலா பயணிகள் படங்கல சுற்றுலா விடுதிக்குள் தங்குமாறு வனவிலங்கு திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பண்டிகை காலத்தில் இலங்கையில் நடத்தப்படும் விளையாட்டு நிகழ்வுகளின் போது ஏற்படும் விபத்துக்கள் மற்றும் கடுமையான சுகாதார நிலைமைகளை தடுப்பதற்காக வழிகாட்டுதல் தொகுப்பு ஒன்று வெளியிடப்பட்டுள்ளது.
சுகாதார அமைச்சின் தொற்றா நோய்கள் பிரிவு இந்த பொதுவான வழிகாட்டுதல் தொகுப்பை முன்வைத்துள்ளது. குறிப்பாக கிராமத்தை சுற்றியோடுதல், மாரத்தான போட்டிகள் மற்றும் சைக்கிள் ஓட்டுதல் போன்ற நீண்ட நேரம் நடைபெறும் நிகழ்வுகளில் பங்கேற்பவர்கள் போட்டிக்கு குறைந்தபட்சம் 6 வாரங்களுக்கு முன்னர் பயிற்சி மேற்கொள்ள வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அடையாளம் காணப்பட்ட நோய் நிலைமைகளை கொண்ட பங்கேற்பாளர்கள் தங்கள் வழக்கமான சுகாதார சேவை வழங்குநரிடமிருந்து அந்த விளையாட்டு நிகழ்வில் பங்கேற்க தகுதியானவர் என்பதனை உறுதிப்படுத்தும் வைத்திய அனுமதி சான்றிதழை சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த வழிகாட்டுதல்களை பின்பற்றுமாறு சுகாதார அமைச்சு சம்பந்தப்பட்ட தரப்பினரிடம் கோரிக்கை விடுத்துள்ளது.
புதிய நீர் இணைப்புகளுக்கான நிகழ்நிலை விண்ணப்ப செயல்முறை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது.
தேசிய நீர்வளங்கள் மற்றும் வடிகால் அமைப்பு சபை இது குறித்து அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. இதன்படி புதிய நீர் இணைப்புகளுக்கான விண்ணப்பங்களை waterboard.lk வலைதளம் மூலம் சமர்ப்பிக்கலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு கோரிக்கை விடுக்கப்பட்ட 2 வாரங்களுக்குள்ள இணைப்புகள் வழங்கப்படும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் இந்த திட்டம் குறித்த நடவடிக்கை அடுத்த வாரத்திற்குள் நடைமுறைப்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் நகரில் 9 கிலோ 300 கிராம் கஞ்சா கலந்த மாவா பாக்குடன் இருவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டனர்.
யாழ் மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி வழிகாட்டலில் உதவி போலீஸ் பரிசோதகர் நந்தகுமார் குழுவினர் கைது நடவடிக்கையை முன்னெடுத்தனர். கைதான 40 வயது மதிக்கத்தக்க இருவரையும் யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர்.
மாத்தளை சுதுகங்கை வனப்பகுதியில் பயணப்பையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் T56 ரக துப்பாக்கி மற்றும் 2 தோட்டாக்கள் என்பன போலீசாரினால் மீட்கப்பட்டுள்ளது.
மாத்தளை போலீஸ் நிலையத்திற்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் அதிகாரிகள் குழு நடத்திய தேடுதல் நடவடிக்கையின் போதே நேற்று இந்த துப்பாக்கி மற்றும் தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. மேலும் இந்த T56 ரக துப்பாக்கியை மறைத்து வைத்து சந்தேக நபர்களை கைது செய்ய மாத்தளை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். பதில் போலீஸ் மா அதிபரின் அறிவுறுத்தலின் பேரில் நாடு முழுவதும் போலீசாரால் மேற்கொள்ளப்படும் குற்றம் மற்றும் போதைப் பொருள் தடுப்பு நடவடிக்கை இணைந்ததாக இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இதேவேளை அண்மை காலமாக துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் அதிகரித்து வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
மட்டக்களப்பு மாவட்டம் களுவாஞ்சிக்குடி போலீசாரின் ஏற்பாட்டில் தேற்றாத்தீவு கடற்கரையை தூய்மைப்படுத்தும் செயல்பாடு இன்றைய தினம் முன்னெடுக்கப்பட்டது.
களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஏ. அபய விக்ரம தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் களுவாஞ்சிக்குடி பிரதேச உதவி போலீஸ் அத்தியட்சகர் KMK Bandara, Kaluwanchikudy police நிலைய சுற்றாடல் பொறுப்பதிகாரி ஏ. சுமன், பொது சுகாதார பரிசோதகர் வே. கணேசன் இளங்கோ மற்றும் அப்பகுதி பிரதேச பொதுமக்கள் என பலரும் ஒன்றிணைந்து இந்த சிரமதான பணியை முன்னெடுத்திருந்தனர். இதன்போது தேற்றாத்தீவு கடற்கரை பிரதேசம், அந்த பகுதியில் அமைந்துள்ள ஆலய சுற்றுப்புறம் போன்ற பிரதேசங்கள் துப்புரவு செய்யப்பட்டன.
இத்துடன் சமூகத்தின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.